ஐநூத்தி அறுபது கிலோ தங்கம், நாலாயிரம் கோடி அரண்மனை இருந்தும் காய்கறி வியாபாரம் செய்யும் இளவரசர். ஆடம்பர வாழ்க்கை இருந்தாலும் சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று சத்தம் இல்லாமல் காய்கறி வியாபாரத்தில் இறங்கியது ஏன்? ரத்தன் டாட்டாவையே தனது கம்பெனியில் முதலீடு செய்ய வைத்த தன்னம்பிக்கை மனிதர் யார் இவர்? காய்கறி வியாபாரத்தை கையில் எடுத்தது ஏன்? நாடு சுதந்திரமடைந்த பிறகு மன்னராட்சி ஒழிக்கப்பட்டது. ஆனால் இன்னும் சில இடங்களில் மன்னர்கள் இளவரசர்கள் என்று கூறிக்கொண்டு வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்றாலும் பெருமைக்காக ராஜ வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார்கள். இந்த நிலையில் மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த தற்போது மத்திய அமைச்சராக இருப்பவருமான ஜோதிராதித்யா சிந்தியாவும் அரச பரம்பரையில் வந்தவர்தான். அவரது தந்தை மாதவ்ராவ் சிந்தியா காங்கிரஸ் கட்சியில் இருந்தார். ஆனால் ஜோதிராதித்யா சிந்தியா பாஜகவில் சேர்ந்து இப்போது மத்திய அமைச்சராக இருக்கிறார். அவரது மகன் மகா ஆரியமான் சிந்தியா தனது தந்தைக்கு உதவியாக தனது பதிமூன்று வயதிலிருந்தே தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார். குவாலியர் இளவரசராக பார்க்கப்படும் மகா ஆரியமான் சிந்தியா தனது அரச பாரம்பரியத்தை தாண்டி தனக்கென ஒரு அடையாளத்தை ஏற்படுத்திக் கொள்ளும் வேலையில் ஈடுபட்டுள்ளார். அதற்காக தனது நண்பர் ஒருவருடன் சேர்ந்து ஆன்லைன் மூலம் காய்கறி மற்றும் பழங்களை விற்பனை செய்யும் மொபைல் செயலி ஒன்றை தொடங்கியிருக்கிறார். மை மண்டி என்ற பெயரில் தொடங்கியிருக்கும் இந்த மொபைல் செயலிக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்கிறது. காலையிலேயே மகா ஆரியமான் தனது முகத்தை மறைத்துக் கொண்டு காய்கறி மார்க்கெட்டிற்கு சென்று காய்கறிகள் மற்றும் பழங்களை நேரடியாக வாங்கி வந்து தனது மொபைல் செயலியில் வரும் ஆர்டர்கள் மூலம் விற்பனை செய்து வருகிறாராம். இதன் மூலம் அவர் இந்திய சந்தையை அறிந்து கொள்வதாக தெரிவித்திருக்கிறார். விவசாயிகளிடமும் தொடர்பு வைத்திருக்கும் சிந்தியா அவர்களிடமிருந்து நேரடியாகவும் காய்கறிகளை விலைக்கு வாங்குகிறார். தற்போது இந்த மொபைல் செயலி ஐந்து நகரங்களில் செயல்படுகிறது. மகா ஆரியமான் சிந்தியாவின் செயல்பாடுகளை பார்த்து ரத்தன் டாட்டாவே அவரது கம்பெனியில் முதலீடு செய்துள்ளார். தற்போது மைமண்டியின் சந்தை மதிப்பு நூற்றி ஐம்பது கோடி என கூறப்படுகிறது. சமூக வலைதளத்தில் மிகவும் பிரபலமான இளவரசர் சிந்தியா தற்போது நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையான ஜெய்விலாஸ் அரண்மனையில் வசிக்கிறார். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த அரண்மனை ஒரு கோடி ரூபாயில் கட்டப்பட்டிருக்கிறது. இதில் நானூறு அறைகள் இருக்கிறதாம். இந்த அரண்மனையின் இன்றைய மதிப்பு நாலாயிரம் கோடி இருக்கும் என கூறப்படுகிறது. அரண்மனையின் உள்பகுதி ஐநூற்று அறுபது கிலோ தங்கத்தால் ஆனது என்றும் கூறப்படுகிறது. தங்கத்தை கொண்டு அரண்மனையின் உள்பகுதியை அலங்கரிக்க பனிரெண்டு ஆண்டுகள் எடுத்துக்கொண்டதாகவும் அதற்கு அப்போது ஒரு கோடி செலவானதாகவும் கூறப்படுகிறது. அரண்மனையில் இருக்கும் தர்பார் ஹாலின் மையப்பகுதியில் இருக்கும் அலங்கார விளக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய விளக்காக பார்க்கப்படுகிறது. அரண்மனையின் சாப்பாட்டு அறை மிகவும் அழகாக வடிவமைக்கப்பட்ட ஒன்று. சாப்பாடுகளை எடுத்துச் செல்ல சிறிய ரயில் ஒன்று உள்ளே வலம் வருகிறது. இந்த அளவுக்கு ஆடம்பரமான பங்களாவில் வாழ்ந்தாலும் தனக்கென தனி தொழில் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் மகா ஆரியமான் செயலி மூலம் சொந்தமாக காய்கறிகள் மற்றும் பழங்களை விற்பனை செய்து வருகிறார். இளவரசர் காய்கறி வியாபாரம் செய்கிறாரா என்று இந்த ஆச்சரிய தகவலை கேள்விப்பட்ட நெட்டிசன்கள் கமெண்ட் அடித்து வருகின்றனர்.